சகோதரிகளுக்கு நமது பெண்ணின் குழுக்கள் பலவாக இருந்தாலும் நாம் எல்லோரும் பெண் என்ற ஓர் அமைப்பின் உறுப்பினர்கள் என்பதை இக்குழுக்களில் இருக்கும் அனைவரும் உணர்வது நல்லது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்டது நமது பெண் அமைப்பு. இது பெண்களின் மாபெரும் சக்தியை முழுமையாக உணர்ந்திருக்கும் ஓர் அமைப்பு. அந்த மாபெரும் ஆற்றலை நாட்டுக்கு பயன்படுத்தும் வகையில் அரசியல் அமைப்பாக பெண்கள் உருவாகி காலங்காலமாக சரிப்படுத்த முடியாமல் ஆண்கள் திகைத்து நிற்கும் இன்றைய அரசியலின் கேடுகளை சரி செய்து நமது நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் புதியதோர் அறம் சார்ந்த அரசியலை இங்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதுதான் நமது பெண் அமைப்பின் அடிப்படை நோக்கம். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், பெரிதினும் பெரிது கேள் என்ற உயர்வான நோக்கங்களை பெண் அமைப்பு முன்னெடுக்க காரணம் பெண்களாகிய நம் மீது நாம் கொண்டுள்ள பெரும் நம்பிக்கைதான். உடன்கட்டை ஏற்றிக்கொண்ட அந்த நாள் முதல் அதன் எச்சமாக பெண் வெறுப்பு விரவி கிடக்கின்ற இந்த நாள் வரை வெறும் உடலாக மட்டுமே மதிக்கப்பட்டு வந்தவர்கள் பெண்கள். பெண்களின் வாழ்க்கையே ஒரு பெரிய போராட்டக் களம்தான். நிராயுதபாணிகளாக நிர்கதியாக நின்று போராடி வென்றும் தோற்றும் இறந்தும் உயிர்த்தும் வாழ்ந்தும் வாழாமலுமாக ஒரு மிக சோகமயமான வாழ்க்கையும் சூழலும் பெண்களுடையது. இந்த சூழலிலும் வாழ்க்கை மீதான தீராத தாகத்துடன் வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கும் அற்புத பிறவிகள்தாம் பெண்கள். இதில் உலகின் ஒவ்வொரு பெண்ணும் அடக்கம். சாதி, மத, இன, மொழி, நாடு என்றில்லாமல் பெண் என்ற பிறப்பொன்றே இத்தகைய கொடுமைகளை பெண்கள் அனுபவிக்க போதுமானதாக இருந்தது, இருக்கிறது. அடிமைத்தனத்தின் விஷவாயுவால் தாக்கப்படாத ஒரு பெண் கூட இங்கு இல்லை என்பதுதான் உண்மை. இத்தனையும் தாங்கி கிடைத்திருக்கும் சிறு இடைவெளிகளில், சிறு அங்கீகாரங்களில் நம் ஆற்றலை நிரூபித்து அசர வைப்பவர்களாக பெண்கள் நாம் இன்று இருக்கிறோம். அதுதான் பெண்ணின் பேராற்றலுக்கான நிரூபணம். இதோ பெண்கள் நாம் இப்போது அரசியல் களத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறோம். கல்வியில், அறிவியலில், பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் நிரூபிக்கப்பட்ட நமது நிறை ஆற்றல் இனி அரசியலில் களம் இறங்குகிறது.
சிறிய அளவில் அரசியலுக்கு வருகின்ற பெண்கள் அவர்களும் ஆண் அரசியல்வாதிகளாக மாறி செயல்பட வேண்டிய கட்டாயம் நேர்ந்து விடுகிறது. அதனால்தான் பெண்கள் நாம் இனி அசல் பெண்களாக நிறைய அளவில் அரசியலுக்கு வருவோம், நிலை நிற்போம். நமது பிரத்யேகமான நல்ல குணங்களின் அடிப்படையில் நல்லதோர் அரசியலை உருவாக்கி திட்டமிட்டு செயல்கள் செய்து அரசியலில் ஒரு புதிய முன் உதாரணத்தை நிகழ்த்தி காட்டுவோம். பெண் பெண்ணாகவே இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டிற்கான நாகரீக மனிதராக நாம் வாழ்வதற்கான செயல்களை செய்வது விடுத்து வரட்டு கூச்சல்களும் வேண்டாத லாவணிகளுமாக அவரவர் தத்தமது இருப்பை காட்டிக்கொள்ள செய்கின்ற அத்துணை முயற்சிகளையும் கால விரயம் என்று ஏன் நாம் ஒதுக்கக்கூடாது? அதில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு அவை ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கலாம். அவற்றை நாம் ஏன் இனி நிராகரிக்க கூடாது? சாதி மதங்களுக்கு நம் வாழ்வில் இடமில்லை. பெண் ஆணாக வாழ வேண்டும் என்ற கருத்திலும் நமக்கு உடன்பாடில்லை. பெண் பெண்ணாகவே அறிவு முதிர்ச்சியுடன் முழுமையான சுய மரியாதையுடன் வாழ முடியும் தானே? பெண் பெண்ணாகவே அறிவு முதிர்ச்சியுடன் முழுமையான சுய மரியாதையுடன் வாழ முடியும் தானே? நன்றி.